வணக்கம் கால்நடை தோழர்களே, உங்கள் A. K. இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நான் தமிழ்நாட்டில் குறைந்தது ஒரு 6 மாவட்டத்திற்கு சென்று அங்கு மேய்ச்சல் நில மக்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் வளர்க்கக்கூடிய அந்த ஆடுகளினுடைய தன்மை மற்றும் அதை பராமரிப்பு தன்மைகளை நான் நேரடியாக சென்று அவரிடம் இருந்து ஒரு ஆராய்ச்சி ஒரு தொகுப்பினை உங்களுக்காக எடுத்து வழங்க நான் வந்திருக்கிறேன். நான் இன்று எடுத்திருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தாயாடு வளர்ப்பு. பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மிகப்பெரிய தொழில் விவசாயம் தாங்க. இந்த விவசாயம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது இந்த நம்ம இந்தியாவினுடைய மக்கள் தொகை மொத்தம் 145 கோடி மக்களுக்கும் உணவை தரக்கூடிய ஒரு தொழில் தாங்க விவசாயம். இப்போ இந்த விவசாயம் இடம் இல்லாதவர்கள் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எளிய முறையில் இந்த ஆடுகளை வளர்த்து அவங்களும் நமக்கு ஒரு பொருளாதார வருமானத்தை மறைமுகமாக நமக்கு தராங்க. அதன் அடிப்படையிலே நான் மக்களை நேரடியாக சந்திக்கும் பொழுது 3 தலைமுறையாக 4 தலைமுறையாக பாரம்பரியம் பாரம்பரியமாக நாங்கள் இந்த வெள்ளாடுகளை வளர்த்து தான் நாங்கள் இதுவரையும் எங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டி வருகிறோம் என்பதை பற்றியெல்லாம் ஒரு பெருமையாக சொல்லும் பொழுது பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதை பற்றி ஒரு அறிவியல் தொகுப்போடு இன்னைக்கு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேங்க. இப்ப வெள்ளாடு அதாவது வளர்க்கணும் அப்படின்னா முதல்ல வெள்ளாடை பற்றி ஒரு விளக்கம், ஒரு சிறிய விளக்கம் தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது இது சந்தை வாய்ப்பு என்ன? இப்ப இந்த வெள்ளாடை பொறுத்தவரையும் நம்ம பகுதியில மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய கறி இறைச்சி எதுன்னு முதல்ல நமக்கு தெரியணுங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்கறி தான். ஆட்டுக்கறியில அது செம்மறி ஆடா அல்லது வெள்ளாடா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் 50லேருந்து 55% வெள்ளாடைத்தான் சொல்லுவாங்க. ஆமாம், பெரிய பெரிய தேவைகளில் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மட்டனை பயன்படுத்துவாங்க. இந்த மட்டன்னா என்ன அப்படின்னா அதான் செம்மறி ஆட்டினுடைய கறியை தான் மட்டன் சொல்லுவாங்க. இது பின்னாடி பார்ப்போம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடியது தாய் ஆடு வளர்ப்பு. இந்த தாயாடு வளர்ப்பு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ ஒரு ஆடு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு 100 செம்மறி ஆடை ஒருத்தரால மேய்க்க முடியுங்க. ஆனா 30 வெள்ளாடை ஒரு மனுஷனால மட்டும்தான் மேய்க்க முடியும். ஒரு மனுஷன் 30 ஆடு மேய்க்கலாமே தவிர அதற்கு மேல என்ன செய்ய முடியாது, வெள்ளாடுகளை மேய்க்க முடியாது. ஏன்னா இந்த வெள்ளாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே செடி கொடிகளை பிடுங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான ஒரு விலங்குங்க.
இப்போ இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா வடக்கும் தெற்கும் மேற்கும் கிழக்குமாக ஓடிக்கொண்டிருப்பதனால் இதை மேய்ப்பவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை மேனேஜ்மெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதிக லாபத்தை தரக்கூடிய ஒரு தொழிலுங்க இந்த தாயாடு வளர்ப்பு. இப்போ இந்த தாயாடு வளர்ப்பு வளர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஆடு எதுக்காக வளர்க்கணும் அப்படின்னு முதல்ல பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா ஆடு பொறுத்தவரையும் அந்த நமக்கு பசுமை புரட்சிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 1960க்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து அதிகமாக புரோட்டீன் பிரச்சனைனால நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பகுதி மக்கள் வந்து இறப்பை சந்திச்சாங்க. உடல் நல குறைபாடு ஏற்பட்டதுங்க. அதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா மக்களுக்கு அதாவது குறைந்த தொகையில நம்ம வந்து மக்களுக்கு புரோட்டீன் வழங்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த கோழிகளை, அதாவது பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழியெல்லாம் கொண்டாந்தாங்க. அதற்கு பிறகு தான் நம்ம ஆடு. இந்த ஆடு பார்த்தீங்க அப்படின்னா ஏழைகளினுடைய, அதாவது நம்ம தேசிய பிதா கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஏழைகளினுடைய பசு ஆடுன்னு சொல்லியிருக்கார். தேச பிதாவே வந்து இந்த ஆட்டினுடைய தன்மையை சொல்லியிருக்கிறார். ஒரு ஆடு இருந்தால் ஒரு குடும்பம் பிழைக்கலாம் அப்படின்னா தேசப்பிதா அன்னைக்கு நம்ம வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாருங்க. சரி, இந்த வெள்ளாடை பொறுத்தவரையும் எதற்காக வளர்க்கப்படுது அப்படின்னா சில மக்கள், சில பண்ணையாளர்கள், சில மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்கக்கூடியவங்க, பாலுக்காக வளர்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சிக்காக வளர்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இறைச்சிக்கும் பாலுக்காக வளர்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து தாயாடு வளர்க்குறது எதற்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு தாயாடு தேர்ந்தெடுக்கிறது எப்படி, அதனால நம்ம என்ன பயன் அடைய போகிறோம் அப்படின்னா இதில் முதல்ல போடக்கூடியது ஒரே முதலீடு தாங்க. இந்த ஒரு மாட்டை நீங்கள் முதலீடு போட்டு ஒரு 50லேருந்து 60 ஆடு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதான் முதலீடு. இது பெருகிக்கிட்டே இருக்கக்கூடியதுதான் இந்த தாயாடினுடைய வளர்ப்பு. இப்போ இதில் எந்த ஆடு வாங்கலாம்? பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் தமிழ்நாட்டிலே மொத்தம் 26 வகையான ஆடுகள் இருக்குங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு அனுமதி பெற்ற ஆடுகள் இருக்கு, வகைப்படுத்தப்பட்ட ஆடுகள் இருக்கு, பாரம்பரியமாக வளர்க்கப்பட்ட ஆடுகள், வகைப்படுத்தப்படாத ஆடுகள், இப்படிலாம் இருக்குதுங்க. இப்போ என்னுடைய ஆராய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு 6 மாவட்டம், ஈரோடு, நாமக்கல், அதே மாதிரி தூத்துக்குடி, நாகப்பட்டினம், இது மாதிரி இடங்கள்ல நேரடியாக சென்று சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், இந்த தஞ்சை மாவட்டம், இந்த மாவட்டத்திற்கெல்லாம் நேரடியாக சென்று அங்கே மேய்ச்சல் நிலை மக்களை நேரடியாக சந்தித்து அதிகமாக வளர்க்கக்கூடிய வெள்ளாட்டு இனம் எது அதான் பார்க்கணும். இந்த ஒரு இனம் வாங்குறோம் அப்படின்னா இது முற்காலத்தையும் தாங்கி வளர்க்கக்கூடிய ஒரு இனமாக இருக்கணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா குளிர்காலமா இருந்தாலும் சரி, வெப்ப காலமாக இருந்தாலும் சரி, மழைக்காலமாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று காலத்தையும் அது எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இனமாக இருக்கப்பட வேண்டும். பாத்தீங்க அப்படின்னா மக்கள் பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா கன்னி ஆடுகளை வளர்க்குறாங்க. இப்ப ஈரோடு, அதே போல நம்ம சொல்லக்கூடிய நாமக்கல், இந்த பகுதியில் ஒரு 60-65% கன்னி ஆடுகளை வளர்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினம், தூத்துக்குடி, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் கொடியாடுகளை வளர்க்குறாங்க. கொடியாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தட்பவெப்பநிலை தாங்கி வளர்க்கக்கூடிய ஒரு இனம், அதனால அந்த பக்கம் வளர்க்குறாங்க. சரி, இப்ப இதுல கன்னி ஆடுகளா அல்லது சொல்லக்கூடிய கொடியாடுகளா? அது மட்டும் இல்லைங்க, சேலம் கருப்பு ரொம்ப இறைச்சிக்கு ஃபேமஸான ஒரு இனம் சேலம் கருப்புங்க. அதே போல திருச்சி கருப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறியானது இறைச்சியானது ரொம்ப விரும்பி மக்களால் சாப்பிடக்கூடிய ஒரு ஆட்டு இனம்ங்க. இதுல எந்த இனத்தை நம்ம வளர்க்க போறோம்? இப்ப அதற்கு தாய் இனங்களை தேர்ந்தெடுப்பது ரொம்ப ஒரு கெட்டிக்காரத்தனம். ஒரு 10 ஆட்டுக்கு ஒரு கிடா வேணுங்க. ஆமா, இப்ப இதன் அடிப்படையில் முதல்ல நம்ம ஒரு கிடா வாங்க போறோம் அப்படின்னா எங்கே வாங்க போகலாம் அப்படின்னா முதல்ல நேரடியாக மேய்ச்சல் நிலத்துக்கே நீங்க போகலாம். மேய்ச்சல் நிலத்துல விற்பனைக்கு நீங்க போய் அந்த பகுதியில் நாமக்கல்லோ அல்லது அதே மாதிரி ஈரோடோ இந்த பகுதியில் மேய்ச்சல் நில மக்களுடைய சங்க அமைப்பு இருக்கு. இந்த அமைப்புகளில் நேரடியாக நீங்கள் ஒருத்தர் தொடர்பு கொண்டா போதும். ஐயா, நாங்கள் வந்து எங்களுக்கு கொடியாடு வேணும், அதே போல் எங்களுக்கு சேலம் கருப்பு வேணும், அதே போல் திருச்சி கருப்பு வேணும், கன்னி ஆடு வேணும் அப்படின்னா நம்ம போய் நேரடியாக கேட்டோம்னா அவங்க கொடுக்குறாங்க. அந்த கன்னி ஆடுகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பால் கன்னி ஆடு, செம்பக கன்னி ஆடுன்னு இருக்குங்க. இந்த பால் கன்னி ஆடுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உயரமாகவும் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப கறியானது ரொம்ப டேஸ்ட் தரக்கூடியதாக இருக்கும். குறைஞ்சது 2லேருந்து 3 குட்டி இனக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்ப எந்த இனம் வளர்க்க போறோம் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல நம்ம வந்து ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தாய் ஆடு நம்ம வாங்குறோம்னா குறைந்தது பல்லு பார்க்க தெரியணுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கீழே மட்டும்தான் பல்லு இருக்கும், மேலே இருக்காது. ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் கீழ்த்தாடையில தான் பல்லு இருக்கும். இப்ப பெரும்பாலும் நாங்கள் இதுவரையும் ஒரு 6-7 மாவட்டத்தில் நேரடியாக போய் தாயாடு வளர்க்கக்கூடிய நபர்களை சந்திக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து 6 பல்லு சேர்ந்த ஆடுகளை தேர்ந்தெடுத்து நாங்கள் வளர்க்குறோம் சார். அதுதான் வந்து நம்மளுடைய தட்பவெப்பை தாங்கி வழங்கக்கூடியது. அதே குட்டி ஈனுவதில் எந்த ஒரு சிரமம் இல்லாமல் இருக்கு. அதை பராமரிப்பது எளிமையாக இருக்கிறது. அதனால நாங்கள் வந்து 6 பல்லு சேர்ந்த அந்த 3.5 ஆண்டு கொண்ட அந்த தாயாடை வாங்கி தான் நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல ஆடை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி சில வெளிப்புற அமைப்புல நம்ம வந்து கணிக்க தெரியணும். பார்த்தீங்கன்னா அகத்தின் அழகு முகத்தில தெரியுங்க. அதன் அடிப்படையில ஒரு ஆடு பார்த்தீங்க அப்படின்னா அதை கண்ணை பார்க்கணும். கண்ணு நல்லா சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு ஒளி வட்டம் தெரியணும். ரொம்ப பார்த்தீங்கன்னா ஆடு இங்கும் அங்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும் ஆடு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுலேருந்து தண்ணி வரக்கூடாது, மூக்குலேருந்து சளி வரக்கூடாது, வாயிலேருந்து இச்சி வரக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை சுத்தக்கூடாது. சில ஆடுகள் பார்த்தீங்க அப்படின்னா நடக்க விட்டீங்கன்னா நண்டு மாதிரி நடந்து போகும். இந்த மாதிரி ஆடுகளை தயவு செய்து வாங்கக்கூடாதுங்க. அப்ப தரமான ஆடை எப்படி தேர்ந்தெடுப்பது, இதான் முக்கியம். ஏன்னா நம்ம வந்து போடக்கூடிய முதலீடு ஒரு தடவை தான். அப்ப தரமான தாயாடை நம்ம வந்து வாங்க தெரியணும். அப்ப தரமான ஆடு எப்படி அப்படின்னா பார்ப்பதற்கு தோல் மினுமினுப்பாகவும் அதே வளர்ச்சியானது, எலும்பு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியக்கூடாது, நீளமாகவும் நடையின் கம்பீர நடையாக இருக்கப்பட வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்கப்பட வேண்டும், கண்ணும் அங்கும் இங்கும் அதற்கு தீ நோக்கத்திற்கு அலையப்பட வேண்டும், குதிக்கப்பட வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்கப்பட வேண்டும். இது மாதிரி ஆடுகளை தேர்ந்தெடுக்கணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சில பண்ணைகளில அதிக கலப்பு தீவனத்தை அள்ளி வைத்து சில ஆடுகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னா ஒபிசிட்டி. மனுஷனை போல ஆடுகளுக்கும் ஒபிசிட்டி வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆடு பார்த்தீங்க அப்படின்னா 6 வருடம் ஆண்டா இருக்கும், 6 வருஷம் ஆச்சுங்க அந்த ஆடு பார்த்தீங்க அப்படின்னா விகாரமாக இருக்கும். வெறும் ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பார்த்தீங்க அப்படின்னா தடிச்சு போய் பார்ப்பதற்கு ஆடாது கண்ணு குட்டியான்னு கூட வித்தியாசம் தெரியாத போல இருக்கும். அந்த ஒபிசிட்டி உள்ள ஆடுகளை தயவு செய்து வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த ஆடுகள்ல சினை பிடிப்பது ரொம்ப கடினம்ங்க. அதே போல இந்த ஆடுகள், ஏன்னா இந்த தாயாடு என்பது குட்டி ஈனுவதற்காக வளர்க்கக்கூடிய ஒரு திட்டம். அதனால இந்த ஆடானது சுறுசுறுப்பாகவும் நீளப்போக்காகவும் உயரமாகவும் இந்த கண்ணை பார்த்தால் அதனுடைய அதாவது எப்படி சொல்றது, வெளியிருந்து தன்மை இருக்கப்பட வேண்டும், மேலிருந்து கீழே குதிப்பதற்கு நடையானது சீராக இருக்கப்பட வேண்டும். இதெல்லாம் இருக்கக்கூடிய ஆடுகளை நம்ம தேர்ந்தெடுத்து வாங்கணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆட்டு பண்ணைகள்ல நீங்க இதற்கு இறுதியாக இந்த ஆடுகளுக்கு எப்பொழுது குடல் புழு நீக்கம் செய்தீர்கள் என்ற அட்டவணை கிடைத்தால் சிறப்பு, அதையும் பெற்று வாங்கலாம். அடுத்தது எப்பொழுது இந்த ஆடுகளுக்கெல்லாம் தடுப்பூசி இட்டீர்கள் என்றதெல்லாம் நீங்கள் அந்த அவங்க கொடுக்கக்கூடிய செய்திகள் மூலமும் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டாந்து நம்ம பண்ணைகள்ல பார்த்தீங்க அப்படின்னா கொண்டாந்து விடுவதற்கு முன்னால் பண்ணை கொட்டாகை மெயினாக பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காகத்தான் போடப்பட வேண்டும். ரொம்ப உயரமான இடமாக இருக்கப்பட வேண்டும். கீழே புதிய மண்கள் கொண்ட பகுதிகளாக இருக்கப்பட வேண்டும். இப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து நம்ம கொட்டாயை ஏற்படுத்திக்கணும். இரண்டாவதாக தீவனத்தை நம்ம வந்து முதலிலே ஆடுகள் வாங்குவதற்கு போவதற்கு முன்னால் தீவனங்களை பார்த்தீங்கன்னா கோப்பூர் எடுத்துக்கலாம், குதிரை வேலி எடுத்துக்கலாம், அதே போல் கொழுக்கட்டை புல், அகத்தி, மர வகைகள், மகத்தி, வேப்ப மரம், மாமரம், பிலாமரம் இந்த வகைகளான எடுத்துக்கலாம். பட்டை இனங்கள், காஞ்ச இறகு இனங்களை, மரங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளை நம்ம சேகரித்து வச்சிருக்கலாம். இந்த மாதிரியான தாவரங்களை முதலில் நம்ம வளர்த்தெடுத்து வைத்திருக்கப்பட வேண்டும். இப்போ கொண்டாந்ததுக்கு பிறகு இந்த ஆற்றலை பார்த்தீங்க அப்படின்னா அதை இடக்கூடிய அதனுடைய கழிவு, அதனுடைய புழுக்கை பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க கிராமத்தில், ஆட்டினுடைய புழுக்கை அந்த ஆண்டு, மாட்டினுடைய சாணம் அடுத்த ஆண்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டினுடைய புழுக்கையை அந்த ஆண்டை விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். பயன்படுத்தி அழகான விவசாயத்தை ஏற்படுத்தலாம். அதிக உற்பத்தியை அதன் மூலமாக மறைமுகமாக நமக்கும் அதிலிருந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சரிங்க, இப்போ இந்த பண்ணையாடை கொண்டாந்தாச்சு, கொண்டாந்து நம்ம பண்ணையில வச்சாச்சு. அதற்கு பிறகு என்ன செய்யப்பட வேண்டும், இந்த தாயாடை எவ்வாறு நோய் மேலாண்மையில் இருந்து மேல் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதை அடுத்த ஒரு தொகுப்பிலே உங்களை சந்திக்க இருக்கிறேன். இதுவரையும் இந்த தொகுப்பினை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.